கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே வேதத்தில் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 90 வசனம் 2 பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் அருமையாக சொல்லப்படுகிற இந்த சங்கீதத்திலே துவக்கத்திலேயே, அதாவது மனிதன் எவ்வளவு நிலையற்றவன், தேவன் எவ்வளவு நிலையானவர், அவர் எவ்வளவு மாறாதவராக இருக்கிறார். மனிதன் எவ்வளவு மாறுகிறவன், ஆனால் தேவன் எவ்வளவு மாறாதவராக இருக்கிறார். பாருங்க, இந்த வசனத்தின் அடிப்படையிலே ஆண்டவர் நித்தியமானவராயிருக்கிறார், அவர் நிரந்தரமானவராயிருக்கிறார். பாருங்க, நம்மலாம் ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் 4 காரியத்தை நம்ம அதில் எதிர்பார்ப்போம். ஒன்று, அதனுடைய கலரை ரொம்ப நம்ம எதிர்பார்ப்போம். 2, அதனுடைய தரத்தை நாம் எதிர்பார்ப்போம். தரம், குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். 3, அதனுடைய மனம், ஸ்மெல் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், செக் பண்ணுவோம். நாலாவதாக அதனுடைய சுவை எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணுவோம், டெஸ்ட் பண்ணுவோம். பாருங்க, இந்த நாளும் நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகும்போதோ இல்லை மற்ற காரியங்களில் நம்ம போகும்போது இந்த 4 காரியத்தையும் நம்ம வச்சு பார்க்குவோம். ஆனால் ஒரு நாளில் சமைத்த அதே உணவு நிறம், தரம், சுவை, மனம் இதோட அவன் அடுத்த நாள் என்ன பண்ண மாட்டான், செய்ய மாட்டான். ஆனால் பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இருக்கிறவராகவே, நிரந்தரமானவராக, நித்தியமானவராக, பல ஆயிரம் மில்லியன் முன்பாகவே தேவன் எல்லா உலகங்களெல்லாம் உருவாக்குவதற்கு முன்பாகவே தேவன் யாரா இருக்கிறார்னா அவர் நிரந்தரமானவராக இருக்கிறார், அவர் மாறாதவராக இருக்கிறார். இந்த உலகத்திலே தேவன் ஒருவர் மட்டும்தாங்க நிறம் மாறாதவர். நம்ம பல நேரத்தில் பல நிறங்கள் மாறிட்டே இருப்பாங்க பாருங்க. ஒரு 100 பேரை சந்திக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 6 முகமெல்லாம் இல்லை, 100 முகம்னு கூட என்ன பண்ணலாம், அவங்களுக்கு பேர் வைக்கலாம் நம்ம. அதனால் 100 பேரை சந்திக்கிறாங்கன்னா 100 முகத்தை என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட காமிக்குவாங்க. பாருங்க, தரம். அதே போல தரம் ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி எல்லா நேரத்திலையும் அந்த ஸ்டாண்டர்டோட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. தரம் மாறிடுறாங்க மனிதர்கள். அடுத்தது மனம். மனம் கூட மாறி விடுகிறார்கள். பல நேரத்திலே மனம் மாறிடுறாங்க. இன்னைக்கு இப்படி பேசுனவங்க நாளைக்கு அப்படி என்ன பண்றாங்க, பேசவும் செய்கிறாங்க. அதனால மனமும் மாறி விடுகிறார்கள். நான்காவதாக சுவை. அவர்களுடைய வாழ்க்கையிலே கனிகளாக சுவைகளாக கொடுக்க வேண்டிய அநேக காரியங்களும் கூட என்ன பண்ணுது, மாறுகிறது. ஆனால் தேவனிடத்தில் மட்டும்தான் நிறமும் தரமும் சுவையும் மனமும் மாறாதவராயிருக்கிறார். ஆகையால் தான் அவருக்கு பேரு நிரந்தரமானவர் என்று நாம் வேதத்திலே அவருக்கு ஒரு பெயரை நாம் பார்க்கிறோம். அதனால தான் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நிரந்தரமான தேவனை, அதாவது நிறம், தரம், மனம், சுவை மாறாத தெய்வத்தை ஆராதிக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள்ங்க. அப்படிப்பட்ட தெய்வத்தை வணங்குகிற, பின்பற்றுகிற, விசுவாசிக்கிற நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவ்வளோ பெரிய தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளோ பெரிய தெய்வத்தை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் மகிமை நிறைந்தவராய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், எல்லா காலங்களிலும் மாறாத தேவனாய் இருக்கிறார். முக்காலங்களிலும் எக்காலங்களிலும் மாறாத ஒரு தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் அவர் சொன்னவைகளை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் கண்களை மூடி ஜெபிப்போம். அந்த நிரந்தரமான தேவன் மீது நம்முடைய நம்பிக்கை வைத்து அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து அவரை இன்னும் அதிகமாய் நேசிக்க, இன்னும் அவரிடத்தில் அன்பு கூற, இன்னும் அவரை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும் ஜெபிப்போம். கிருபையில் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நிறம், தரம், மனம், சுவை மாறாத ஒரு தெய்வத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், தொழுது கொள்கிறோம் என்பதிலே நாங்கள் மகிழ்ச்சியுள்ளவர்களாய் இருக்கிறோம். நீர் மாறாதவராய் இருக்கிறபடியினாலே உன் வார்த்தைகள் மாறாதவைகளாய் இருக்கிறது, உன் ஆசீர்வாதங்கள் மாறாதவைகளாய் இருக்கிறது. இந்த எல்லா காரியங்களுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நித்திய நித்தியமாக நீர் இருக்கிறீர், இருந்து கொண்டிருக்கிறீர். நித்தியமான தேவன் மீண்டும் வரப்போகிறீர். அதற்காக நாங்கள் காத்திருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.